ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. இன்னும் 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் 13 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரே மனம் மாறி உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. எது நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன் உயிரான உறவு உன்னிடம் பேசவில்லை என்று என்னிடம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டியதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே. வாழ்க்கை இப்படி கஷ்டமாக இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படாதா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். உன்னுடைய கவலையை போக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து நிலையாக சேர்க்கிறேன். ரீங் ரீங் வசி வசி. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. இந்த சக்கரத்தை பார்த்து இதை சொல். ரீங் ரீங் வசி வசி. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லிவிடு. இப்படி சொல்லிக்கொண்டே 13 முறை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். கவலை கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் எந்த மணலில் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.